இந்த இரவுகளில் மூன்றில் ஒரு கடைசி இரவில் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா முதல் வானத்துக்கு வருகிறான். அவன் வந்து கேட்கிறான், என்னிடம் பாவ மன்னிப்பு கேட்பவர்கள் உண்டா? உங்களை நான் மன்னிக்கிறேன் என்கிறான். உங்களுடைய தேவைகள் என்னிடம் கேளுங்கள், நான் தருகிறேன் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்கிறான். தஹஜ்ஜுடைய வேளைகளில் விழித்து நீங்கள் அந்த வேளைகளில் தொழ ஆரம்பியுங்கள். உங்களுடைய இந்த தொழுகையில் பூர்த்தி செய்து அல்லாஹ்விடம் கேளுங்கள். ரசூலுல்லாஹ் ஒரு துஆ சொல்லி தந்தார்கள். புகாரியில் இந்த ஹதீஸ் வருகிறது. யார் இதை ஓதிவிட்டு தஹஜ்ஜத்திலே அல்லாஹ்விடம் கரமேந்தினார்கள், அல்லாஹ்வுடைய வெறும் கையாக அனுப்பவே மாட்டான்டார். லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வ லஹுல் ஹம்து வ ஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர் வல்ஹம்துலில்லாஹி வ சுப்ஹானல்லாஹி வ லா இலாஹ இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர் வ லா ஹவுல வ லா குவத்த இல்லா பில்லாஹ் என்று யார் தஹஜ்ஜத்திலே எழும்பி ரெண்டு ரக்காத்துகள் தொழுதுவிட்டு அல்லாஹ்விடம் கையேந்தினார்கள், அல்லாஹ் மீது ஆணையாக அவரை வெறும் கையோடு அல்லாஹ் அனுப்ப மாட்டான் என்றார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.